ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். சிவசக்தி ஆன்மீக யாத்திராவின் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 7, 2025, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21, தேய்பிறை நாள். இன்று சூரிய உதயம் 6:17 மணிக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்களுக்கு. அதனால் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய விஷயங்களை தொடங்க வேண்டாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யவும். விநாயகர் வழிபாடு மிகவும் நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்தால் அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும் மற்றும் நோய்ப்பிணிகள் விலகி நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.